கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்க வசனம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். அந்த வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கிறேன். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். தேவன் இயேசுவோட கூட இருந்ததா சொல்றதுக்கு. நம்மளும் நன்மை செய்கிறா இருந்தாக்கா ஆண்டவர் தேவன் நம்ம கூட இருப்பார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராக சுற்றி திரிந்தா சொல்லப்பட்டிருக்கு. பிசாசுக்கும் வல்லமைகள் இருக்கு. அந்த வல்லமை பிசாசுக்கு எப்படி கிடைச்சுனாக்கா, அவர் ஜபம் பண்ணியோ வேற எதுவும் பண்ணியோ பண்ணல, தியாகம் பண்ணியோ கிடைக்கல. நம்ம கிட்ட இருந்து திருடு திருடுனது தான் அந்த வரங்கள், அந்த வல்லமைகள், ஆசீர்வாதங்கள்லாம். அவன் என்ன சொல்லப்பட்ட வசனத்துல வேதத்துல, அவன் திருடன், திருடவும் கொல்லவும் அழிக்குமே வரான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்ம எப்போ மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறோமோ, ரத்தத்தினால கழுவப்படுறோமோ, அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம், ஒன்பது வரங்கள் ஒரு வரமாவது கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். இலவசமாக அந்த கொடுக்கப்பட்டிருக்க வரத்தை பற்றி யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அதை உபயோகப்படுத்தாமல் பயன்படுத்தாமல் போட்டு வச்சிருப்பாங்க. அது பயன்படுத்தாமல் இருக்கிற ஆயுதம் கத்தி மாதிரி அது துருப்பிடிச்சு போய் கிடக்கும். அதுதான் பிசாசு எடுத்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திப்பான். இந்த மாதிரி ஒவ்வொரு வரமா நம்மகிட்ட ஒவ்வொரு ஆசிரமும் நம்மகிட்ட திருடி அதை எடுத்து அவனுக்கு வல்லமை இருக்க மாதிரி அவன் காமிச்சுப்பான். நம்ம ஏமாந்து போயிருப்பான், நம்மளை ஏமாத்திட்டு இருப்பான். நம்ம கிட்ட திருடி நம்மையே ஏமாத்திட்டு இருப்பான். அப்படி பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்க இயேசு கிறிஸ்து ரத்தத்தால மட்டும்தான் முடியும். வசனம் பா பார்க்குறோம், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர். அதனால வந்து இயேசு கிறிஸ்து நம்மளை விடுதலையாக்கும் போது மெய்யான விடுதலை கிடைக்கும். மற்ற எல்லாம் தற்காலிக விடுதலை. மந்திரவாதியை தேடி போவாங்க, குறி சொல்றவங்க தேடி போவாங்க, பரிகாரம் ஏதாவது பண்ணுவாங்க. ஆனாலும் நானே உன் பரிகாரியா கர்த்தன் இயேசு சொல்றார். அப்போ இயேசு கிறிஸ்து தான் அந்த வல்லமையிலிருந்து, அந்த பிசாசின் வல்லமையிலிருந்து நம்ம விடுவிக்க முடியும். அவரால் தான் அந்த விடுதலையை வாங்கி தர முடியும். குடும்பத்துல பல பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் இதெல்லாம் கொண்டு வர்றது பெரும்பாலும் பிசாசு காரியம் தான். அதனால அதுல இருந்து விடுதலையாக்க நம்ம ஆண்டவரை ஆகிய இயேசு கிறிஸ்து உறுதியா பற்றி கொள்ளணும். ஆமாண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றியப்பா. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குவதா சுற்றி திரிந்தீரே ஆண்டவரே. இந்த நாளிலும் சுவாமி ஆண்டவரே, அந்த மாதிரி பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்க வல்லவர் என்பதை விசுவாசிக்கும் சுவாமி. அப்பா, நீ அப்படியே செய்யப்படுற ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்மை நோக்கி கெஞ்சுகிற கூப்பிடுகிற ஒவ்வொரு சத்தத்தையும் கேட்டு நீ அற்புதத்தை செய்யப்படுற நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.